தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவங்களுக்கு மக்களால வாழ்த்துக்கள்ண்டா வாழ்த்துக்கள், சும்மா வாழ்த்துக்கள் குமீதம்மா தலையில வச்சு கொண்டாடுறாங்க. என்னத்துக்கு? முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவங்க வந்து இன்றைக்கு கைது செய்யப்பட்டுட்டேர், கைது செய்யப்பட்டுட்டேர், கைது செய்யப்பட்டுட்டேர் இலங்கையில எனக்கு தெரிஞ்சவங்க, முன் வீட்டுக்காரவங்க, பின் வீட்டுக்காரவங்க ஸ்டேட்டஸ்ல போடுறாங்க, ஃபேஸ்புக்ல போடுறாங்க, இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்க, யூடியூப்லயே வந்து சும்மா செய்தியெல்லாம் தெரிக்குது. ஏன் இந்தியா சில தொலைக்காட்சிகள்ல ஊடகங்கள்ல கூட இதை ஒரு செய்தியாக பார்த்தா, இந்தியால மட்டும் இல்ல இன்னும் சில நாடுகள்லையும் ஒரு முன்னாள் ஜனாதிபதி, அதுவும் இலங்கை நாட்டுல ரணில் விக்ரமசிங்க அவங்கள வந்து கைது செய்யறாங்களா? முதலாவதுனா என்ன விஷயம், என்ன பிரச்சனை அப்படின்றத நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லிடுறேன். 2023ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவங்க என்ன செஞ்சிருக்காங்கடா, அவரினுடைய மனைவிக்கு ஏதோ ஒரு அலுவல், ஏதோ ஒரு விஷயம், நான் ஏதோ பட்டமளிப்பு விழான்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு விஷயத்துக்காக லண்டனுக்கு போய் இருக்கிறாங்க. போனது ஒரு சிக்கலும் இல்லை, ஆனா அந்த போனதுக்கான செலவு பணம் இருக்கு, அது மக்களினுடைய பணம், அதாவது அரசாங்கத்தினுடைய நிதியிலிருந்து தவறாக பயன்படுத்தி இருக்கிற என்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று, விசாரணை ஒன்று நடந்திருக்கு. அந்த அடிப்படையில தான் சிஐடி போலீசால இன்றைக்கு இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனாலும் இந்த விஷயம் மிகப்பெரிய அரசியல்வாதிகள், அரசியல் வட்டாரத்துல இந்த தவறான ஊழல் செஞ்சவங்க, மோசமான விஷயங்கள் செய்யறவங்க ஏகப்பட்ட பேருக்கு சும்மா வைத்த கலக்கி இருக்க மட்டும் நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு சம்பவம் உண்மையாகவே அனுரகுமார திசாநாயக் அவங்க கொஞ்சம் அதிகமாக ஓடுறேரோ, அதிவேகமா போறேரோ, ஏண்டா அதிவேகம்ன்றது வந்து ஒரு கட்டுப்பாட்டை இழந்தா அது கடும் கஷ்டம். கொஞ்சம் பொறுமையா போகலாம், இவ்வளவு வேகமாக போகணும்ன்ற அவசியம் இல்லை. ஆனாலும் மக்களினுடைய வாழ்த்துக்கள் சும்மா தெரிக்குது. சமூக வலைத்தளத்தை பார்க்கவே முடியாது. அனுரகுமார திசாநாயக் அவங்கள வந்து தலையில வச்சு கொண்டாடுறாங்க. ஆனா இதுல ரெண்டு விஷயம் போகுது. இது வந்து பொலிட்டிக்கல் அப்படின்னு ஒரு குரூப் என்ன சொல்றாங்கடா, முழுக்க முழுக்க அனுரகுமார திசாநாயக் அவங்க இது ஒரு அரசியல் பழிவாங்கலுக்காக செஞ்சிருக்காங்கன்னு வந்து ஒரு பக்கம் வந்து குற்றம் சுமத்துறாங்க. ஏன் இந்த குற்றம் சுமத்துறாங்கன்னு பார்க்க போனோம்டா, அதாவது ஆட்சிக்கு வருவதற்கு முதல் நிறைய விஷயங்கள்ல வந்து இளைஞர்களை தவறாக பயன்படுத்துறது, மாணவர்களை தவறாக பயன்படுத்துறது, ஏகப்பட்ட விஷயங்கள்ல வந்து அனுரகுமார திசாநாயக் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்க அவங்களால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சுருக்கமா சொல்லணும்னா ஜேவிபி அப்படின்ற ஸ்டோரியெல்லாம் பயங்கரமான எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போ அந்த மாதிரி காரணத்தினால ஒரு அரசியல் பழிவாங்கல் தான் இது அப்படின்ற மாதிரி குற்றம் சுமத்துறாங்க. ஆனா நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்றேன். இப்ப கடைசியா ஜனாதிபதி தேர்தலில் வந்து அனுரகுமார திசாநாயக் அவங்களோட சில விஷயங்களை நான் பார்த்தேன். நிறைய ஊழல், நிறைய போதைப் பொருள் சம்பந்தப்பட்டது எக்கச்சக்கமான வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் எக்கச்சக்கமா ஃபைல் ஃபைலா வந்து நான் வந்து ரணில் விக்ரமசிங்க அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன். ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லைன்ற ஒரு விஷயத்தை வந்து தேர்தல் சமயத்துல பார்த்தேன். அதே மாதிரிதான் ரணில் விக்ரமசிங்க அவங்களும் வந்து ஒரு அதுக்கு ஒரு பதில் சொல்ற மாதிரி சில விஷயத்தை சொல்லியிருந்தார் மக்களுக்கு. என்னண்டா, ஏகப்பட்ட ஃபைல் வருமா அனுரகுமார திசாநாயக்க அவங்க வந்து கொண்டு வருவாங்களாம். ஆனா 100க்கு 99% ஃபைல்ல எதுவுமே இருக்காதா. இப்ப இதே வந்து ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கக்குள்ள ஏகப்பட்ட சிக்கல் இருக்குன்றதே தெரியுது. இப்படி ஒரு பக்கம் ஒரு குரூப் ஒன்று சொல்லுது இது அரசியல் பழிவாங்கலன்ட்டு. இன்னொரு பக்கம் சொல்றாங்க இது உண்மையாக நாட்டை நேசிக்கக்கூடிய அனுரவினுடைய ஆதரவாளர்கள் என்று நினைக்கிறேன் மக்கள் தான் சொல்றாங்க. உண்மையாக வந்து அனுரகுமார திசாநாயக்க அவங்க வந்து ஒரு நாட்டை நேசிக்கிறனால ஒரு சிங்கப்பூர் போல ஒரு அனைத்து வளங்களுமே இருக்கிற ஒரு நல்ல ஒரு தீவு, இதை சரியாக பயன்படுத்துகிற ஒரு தலைவர் தான் அனுரகுமார திசாநாயக்க அவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அரசாங்கத்தினுடைய தரப்புல இருந்தும் சில விஷயத்தை பார்த்தோம். அவங்க கதைக்கிறத பார்த்தா நான் என்னத்தை புரிஞ்சு கொண்டேன்டா, ரணில் விக்ரமசிங்க அவங்களா இருந்தாலும் சரி, மஹிந்த ராஜபக்ச அவங்களா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, சாதாரண ஏழை வீட்டுல குடிசை வீட்டுல வாழக்கூடிய ஒரு பொதுமக்களா இருந்தாலும் சரி, நீதி அனைவருக்குமே சமம். ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருந்தா அவங்களுக்கான நீதி நீதித்துறையில கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை கட்டி எழுப்புறாங்கன்றதையும் பார்க்க. உண்மையாகவே இவங்க சொல்றது இது உண்மையாக இருந்தா ஒரு சல்யூட் உண்டு. ஆனால் ஒரு அரசியல், அதாவது வந்து அரசியல் பழிவாங்கலுக்காக இது நடக்குமாக இருந்தா இந்த நாடு ஒரு மோசமான பாதை உள்ளுக்கு போகும். ஏன்னா அப்படி சொல்றேன்டா, இப்போ ஒரு அரசியல் பழிவாங்கலாக இது இருந்தா அடுத்த ஆட்சி ஒரு அனுரகுமார திசாநாயக்க அவங்க வந்து கவுக்கப்பட்டு வேற ஒருத்தவங்க வராங்கன்னு வைங்களேன், அவங்க என்ன செய்வாங்க? நாட்டை கட்டி எழுப்புறதுல வந்து 100க்கு 100% கவனம் செலுத்துறதை விட ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பழிவாங்குறதுல வந்து வேலைகள் போகும். அதனால பார்க்கிற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதோ ஒரு அரசியல் பழிவாங்களா, இல்லண்டா வந்து இதோ அரசியல் நாடகமா, இல்லையுண்டா உண்மையாகவே நீதித்துறையை சுதந்திரமாக ஊழல் செய்தவங்க, போதைப் பொருள் விற்கிறவங்க எல்லாரையுமே கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிற ஒரு செயலாக பார்க்கலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அதே போல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னண்டா, நீதிபதி அதிருப்தியான ஒரு விஷயத்தை பார்க்கிற மாதிரி இருந்தது. என்னடா, பாதுகாப்பையும் உறுதி செய்யணும், அவருக்கான பாதுகாப்பையும் அதிகரிக்கணுமா. அதை நான் எப்படி புரிஞ்சு கொண்டேன்டா, உண்மையாகவே ஒரு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவங்கள வந்து கைது செய்திருக்கிறாங்க. அப்ப கட்டாயம் ஒரு நீதிபதியா இருந்தா கூட அவருக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டால்தான் அடுத்த கைது, அடுத்த தவறு, அடுத்த அநீதி, அடுத்த விசாரணைகள்ல வந்து இன்னும் அதிகமான இறுக்கமான தீர்ப்புகளை வழங்க முடியும். அதை அரசாங்கம் பார்க்கணும். காவல்துறை வந்து ஜெனிவனா இருக்கணும். இந்த நாடு நல்ல சூழ்நிலைக்கு வரமாக இருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லா மக்களும் இந்த தீவுல சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வந்து வாழணும்ன்றதுதான் அனைவரினுடைய விருப்பம். பார்க்கிற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? நன்றி சொந்தங்கள்.